அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி இந்து நாடார். பெயர் ஆசிகா. வயது 29. படிப்பு பிஇ. வேலை ஐடி, சென்னை. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் விருச்சிகம். நிறம் சிகப்பு. உயரம் 5.4. எடை 50. அப்பா சொந்த தொழில். அம்மா குடும்பத் தலைவி. அண்ணன் ஒருவர். சொந்த வீடு, காலி நிலங்கள் எதிர்பார்ப்பார். ஐடி வேலையுள்ள வசதியான 34 வயதுக்குள் மணமகன் தேவை. இருப்பிடம் மதுரை. பெண் குறிப்பு: மதுரை மாவட்டம் பகுதியைச் சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். குரு திருமண தகவல் மையம், சேலம்.